வணக்கம் மண்ணின் மைந்தர்களே. இந்த வெப்பத்தோட தாக்கத்துக்கு குளு குளுன்னு தண்ணியை வந்து அதுவும் இயற்கையான பானையில் வச்சு, அதுவும் இல்லாமல் வெட்டி வேர் மாதிரி ஒரு மருத்துவ குணம் கொண்ட ஒரு பொருளை வந்து அந்த தண்ணியில் சேர்த்து நாம் குடித்தோன்னா உடல் சூடு வந்து தணியும். அது இல்லாமல் மன அழுத்தம், மனசோர்வு இதெல்லாமே நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது மாத்திரம் இல்லாமல் இந்த வெட்டிவேர் பார்த்திங்கன்னா இந்தியாவில் விளையக்கூடிய ஒரு புல் வகை தாவரமாகும். இது வந்து ஒன்றை அடி இந்தியா தான் இதோட தாயகம். இது வந்து இப்போது வெளிநாடுகளுக்கெல்லாம் வந்து ஏற்றுமதி ஆகுது. இது வந்து இதோட வேர் வந்து ஒன்றரை மீட்டர் வரை வந்து ஆழம் கீழே போகும். இந்த வேரை தான் நமக்கு வந்து இதிலிருந்து விசிறி, பாய் எல்லாமே பண்ணுறாங்க. இது அதிக மருத்துவ குணம் வாய்ந்தது. இந்த வெட்டி வேரை நீங்கள் இந்த மாதிரி ஒரு மல்லு துணி அல்லது நாட்டு மருந்து கடைகளில் வந்து வஸ்திரம்னுட்டு சாமிக்கு சாத்துற வஸ்திரம் வாங்கி அதில் வந்து இந்த மாதிரி மூட்டையை நல்லா வெட்டி வேரையும் அலம்பிடணும், இந்த துணியையும் நல்லா அலம்பிட்டு நிறம் இல்லாத ஒரு நூலில் கட்டி இந்த மாதிரி வந்து பானையில் நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா வாரம் ஒரு முறை வந்து நீங்கள் இதை மாற்றிக்கிட்டு இதிலிருந்து நீங்கள் தண்ணியை வந்து எடுத்து உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.